என்ன டாக்டர் பஸ்ல வரீங்க?
ஏங்க டாக்டர்னா பஸ்ல வரக்கூடாதா?
இல்ல, வழக்கமா நீங்க சைக்கிள் தானே வருவீங்க.
உள்ளூர்ல வைத்தியம் பார்த்தா பரவாயில்லைங்க, சொக்கம்பட்டிக்கு போயிட்டு வரேன். சொக்கம்பட்டிக்கு நான் சைக்கிள்லயே போனா அப்புறம் எனக்குள்ள வைத்தியம் பார்க்கணும், கொஞ்சம் தூரமா இருக்குது.
பிரசவ கேஸா?
ஒரு பிரச்சனையான கேசுங்க. கல்யாண வயசுல ஒரு பொண்ணு விஷம் குடிச்சிச்சு.
விஷம் குடிச்சுச்சா? என்ன காரணம்?
கல்யாண வயசு பொண்ணுன்னு சொல்றேன்ல, அப்புறம் காரணம் கேட்டா எப்படி? பொண்ணுன்னா இப்படிதான், காலகாலத்துல கல்யாணத்தை முடிக்கலாம், இந்த கதி தான்.
அந்த புள்ள பொழைச்சிருச்சுல்ல.
உழைக்க வைக்கலாம் அந்த ஊருக்காரங்க எனக்கு விஷம் கொடுத்துருப்பாங்க. ஆமா, நீங்க எங்க காலங்காலத்துல இந்த பக்கம்?
என் பொண்ணுக்கு 9வது மாசம். ஆத்திர அவசரத்துக்கு உதவிட்டோம்னு அவங்க ஆத்தாள் அனுப்பலான்னு பார்த்தா ராத்திரி பிடிச்ச மழை இப்பதான் விட்டுச்சு. மொத பஸ்ஸுக்கு அவளை அனுப்பிச்சிட்டு அப்படியே வந்தா நீங்க நின்னுட்டீங்க. வாங்க டாக்டர், நம்ம வீட்டுல போய் காஃபி குடிச்சிட்டு போலாம்.
வேணாங்க, ராத்திரி புறப்படுற அவசரத்துல வீடு கூட பூட்டாம போயிட்டேன். இந்த அழகமா பொண்ண பாலை காய்ச்சி வைக்க சொன்னேன், அது என்ன பண்ணி வச்சிருக்கோ தெரியல.
என்ன உர ஊத்தி இருக்கா, அது தயிரா இருக்கும், மோராக்கி சாப்பிட வேண்டியது தானே. எதுக்கும் பெருமாள் பையன் கிட்ட பால் கொடுத்து விடுறேன், காஃபியா போட்டு குடிங்க.
ஏங்க காப்பி அனுப்பிச்சிருங்களேன்.
<laughs> நல்ல டாக்டர் நீங்க. என் வீட்டுல வந்து காஃபி குடினாலும் குடிக்க மாட்டேங்கிறீங்க. பாலை கொடுத்து காஃபி ஆகணும்னா அது முடியாது. ஐயோ
என்ன நல்ல டாக்டர்னு சொன்ன ஒரே ஆள்.
அறிவு இருக்க வேணாம், போனோமா வந்தோமான்னு இல்லாம.
அடாடாடாடாடா, அரசியல் பிரச்சனை விட உன் பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு. ஏன் புலம்பிக்கிட்டு இருக்க?
அட அது இல்லப்பா, பொழுதடைஞ்சு போன பொண்ணு பொழுது விடிஞ்சு வீடு திரும்பலையேன்னு புலம்பிக்கிட்டு இருக்கேன்.
எங்க போயிருப்பா? தெரிஞ்ச பொண்ணு வீட்டுக்கு போயிருப்பா. ராத்திரி மழை பெஞ்சதுல அங்கேயே தங்கிருப்பா.
என்னடா அது, உனக்கு கொழுப்பேறி போச்சுடா.
டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்குங்க.
பாலை கொண்டு போய் டாக்டர் வீட்டுல கொடு.
சரிங்க.
நீ ஒண்ணும் சொல்ல வேண்டாம், வாயை மூடிட்டு பேசாம இரு. ஏறக்கா, அந்த பொண்ணுகிட்ட நம்ம வர விஷயத்த சொல்லிட்டுல.
நாளைக்கு பொண்ணு பார்க்க வரேன்னு நேத்தே சொல்லி.
அழகமா இப்படி செஞ்சிருப்பான்னு நினைச்சா நம்பவே முடியலப்பா.
ஆமா, ஆத்தா கூத்து அம்பலத்துக்கு வந்ததுனாலதான் தெரியுது.
ஏப்பா டாக்டர் இப்படி செஞ்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
நேர்ல பார்த்தவன் நான் சொல்றேன், நான் என்ன பைத்தியக்காரனா?
இவன் பேச்ச கேட்டு அவசரப்படாதீங்க. எதுக்கும் வாயை ஊதி பாருங்க. ராத்திரி போட்ட தண்ணியில அவனுக்கு இன்னும் போத இறங்கி இருக்காது.
யோ, நீ சொன்னது மாதிரி நான் தண்ணி போட்டது உண்மைதான். நடு ராத்திரில 3 தடவை ஒண்ணுக்கு போயிட்டேன். இப்ப விக்கிற சரக்குல 3 தடவை ஒண்ணுக்கு போன பிறகு போதை எங்கேயா நிக்குது?
ஆமா, பெருமாள் சொல்றது யோசிச்சுதான் இருக்கு. ஏண்டா பெருமாள், ராத்திரி எந்த கடையில சரக்கு சாப்பிட்ட?
யோ,
அறிவு இருக்கா? எந்த கடையில சரக்கு நல்லா இருக்குன்னு பேசுறதுக்கா இப்ப பஞ்சாயத்து கூடி இருக்கு? இந்த பாருங்க, ராத்திரி எல்லாம் ஒரே மழை, டாக்டரும் அழகமாவும் ஒரே இடத்துல தங்கி இருந்திருக்காங்க. இதெல்லாம் யோசிச்சு பார்த்து பஞ்சாயத்துல சொல்லுங்க.
பஞ்சாயத்தாரா படாருன்னு முடிவு சொல்லியிருப்பாரு. இதான் வீட்டு பஞ்சாயத்து மாதிரி ஆயிருச்சே.
இந்த அழகமாவை தாமடா நினைச்சு வளர்த்தாரு. அந்த கதையை தப்பு பண்ணிட்டு வந்து நிற்கும் போது அவரால் என்ன செய்ய முடியும்?
ஊர்ல நோய் குறையட்டுமாங்கிறதுக்காக எங்கேயோ இருந்த டாக்டரை கூட்டிட்டு வந்து ஆஸ்பத்திரி வைக்க சொந்த இடத்தையே கொடுத்தாரு. அவர் என்னடானா கொடுத்த இடத்துலயே ஆட்டம் போட்டாரு.
ஏப்பா டாக்டர் நெசமாவா ஆட்டம் போட்டிருப்பாரு?
இல்ல பாடினாரு. யார் அவன்? புளிய மரத்துல ஏறினவன் புளியம்பழம் திங்காம இறங்கிருப்பான். முழிக்கிற முழிய பாரு.
சரி விடுங்கப்பா, விஷயத்துக்கு வாங்க.
பார்த்தவன் பேச்ச கேட்டு பஞ்சாயத்து முடிவு பண்ணாது. டாக்டர் என்ன நடந்தது நீங்களே சொல்லிருங்களேன். அழகம்மாவை கட்டிக்க நமக்கு இதை விட்ட வேற நல்ல சந்தர்ப்பம் அமையாது. பஞ்சாயத்து என்ன முடிவு பண்ணுதோ அதுக்கு நான் கட்டுப்படுறேன்.
சொல்ல வேண்டிய முடிவை சொல்லுங்க.
என் பொண்ணு நல்லா இருக்கணும்னா இந்த சந்தர்ப்பத்தை விட்டுறக்கூடாது.
இதுல நான் ஒண்ணும் சொல்றதுக்கு இல்லை, நீங்களே ஒரு முடிவுக்கு வாங்க.
இந்த பஞ்சாயத்து என்ன சொல்லுதுன்னா, அழகம்மா நேற்று ராத்திரி பூரா டாக்டர் வீட்டுல தங்கி இருந்திருக்கு. காலையில பால் கொண்டு போன பெருமாள் அவங்க எசக்கு பெசக்கா இருந்ததை பார்த்து பஞ்சாயத்துல வந்து சொல்லிட்டான். விசாரிச்சு பார்த்ததுல பெருமாள் சொல்றது அத்தனையும் உண்மைன்னு நமக்கு தெரிய வந்திருக்கு. அதனால வர்ற முகூர்த்தத்துல அழகம்மா கழுத்துல டாக்டர் தாலி கட்டணும்னு இந்த பஞ்சாயத்து முடிவு சொல்லுது.
5-6 வருஷமா அரச மரத்தை சுத்தி ராசா மாதிரி ஒரு புள்ளைய பத்த, அது ஆள போற காலத்துல இப்படி பாழா போய் வந்து நிக்குதே.
ஆமா, முதல்ல வாழ்றதுக்கு வழிய பாரு அனுப்பிச்சு வச்சா அதுவே முடியல. இவன் ஆள போறானாக்கும் ஆள மொச பிடிக்கிற நாய மூஞ்சிய பார்த்தா தெரியல.
போடுங்கடா, இங்க ஆட்டம் காமிக்கிறாங்க. போடுங்க. பொண்ணு 10 மணி மாதிரி இருப்பான்னு சொன்னா அதை நம்பித்தான் நான் போனேன். 10 மணி 11 மணி.
அரைவோர்த்தி பேசுறவர் பேச்சு பத்மினி மாதிரி இருந்தா போதுமா? அவ பத்னியாவும் இருக்கணும் இல்ல.
இது அவ மேல உசுரையே வச்சிருக்கேன்னு சொன்னானே.
அவ இவன் மேல மட்டுமா உசுர வச்சிருக்கா? உசுர ஊரு பூரா உள்ள வச்சிருக்கா.
அதான் அதை விடுங்க, கால சுத்தின பாம்பு கடிக்காம விடாது. ஏதோ நம்ம பையனுக்கு நல்ல காலம், மாலை மாத்தத்துக்கு முன்னால அவ ஆள மாத்தந்து தெரிஞ்சு போச்சு. உள்ளதம் போச்சுடா லொல்ல கண்ணான்னு சொந்தக்கார பொண்ணு வேண்டான்னு சொன்னதுக்கு இருந்த சொந்தம் இல்லாம போயிடுச்சு. ஆசி வைக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு அவசரப்பட்டதுக்கு நான் அவமானப்பட்டதான் மிச்சம்.
இப்ப புலம்பு என்ன பண்ண?
செம்புவன சும்மாவா புலம்புறா? ஒத்த மகனை பெத்துட்டோமே, அவன் எங்க உதவாம போயிருவானோன்னு தான் புலம்புறா.
அன்னைக்கே சொன்னேன், ஊட்டி வளர்க்காதடி உருப்பட மாட்டான்னு. கேட்டான் அவ.
உன் புத்தி தானே உன் பிள்ளைக்கு வரும். அவன் பேசாம கணக்கு எழுதிட்டு இருந்தான். ஊர்ல போய் வியாபாரம் பண்ண சொன்னேன். அவன் பார்த்தா கணக்கு பண்ணா கெடுத்துக்கிட்டா.
வியாபாரத்துக்கு போனா கருத்து போயிருவேன் நீ சொன்ன. இப்படி கருத்தை வந்து போய் வந்து நிக்கிறானே. பொம்பளை கிட்ட சிரிச்சு பேசி சேர வச்சுட்டு வரான்னு சொன்னா அவனே வச்சுட்டு வந்து நிக்கிறானே ராஸ்கல்.
அவனே அடிக்கிற சும்மா வா, அப்படி உட்கார், ரொம்ப நல்லா இருக்கு. அம்மா பாட்டிக்கு போறேன் அம்மா பாட்டிக்கு போறேன்னு அந்த சிரிக்கு பின்னாலேயே சுத்துறியா?
இனிமே இவன் மட்டும் அந்த பக்கம் தலை வச்சு படுக்கட்டு, இவனை கண்டம் துண்டமா நறுக்கிறேன் படவாவ.
டேய், இந்த ஆளு சொல்லுவாரு செய்ய மாட்டாரு. நான் என்ன பண்ணுவேன் தெரியுமில்ல? இனிமே எங்க போனேன் உன்னை உரிச்சு உப்பு கொண்டு போட்டுருவேன். ஆமா,
திருச்சி வளர்ச்ச வெள்ளாம வீடு வந்து சேராதுன்னு பெரியவங்க சொன்னது சரியாத்தான் போச்சு.
உங்களோட வாளுக்கு தான் பங்கு இல்லை, சாவலியாவது பங்குடு.
வாங்க பாலு, வாங்க. உள்ள போங்க.
பூ போடுங்க, சாமி கும்பிடுங்க, பொண்ணை கும்பிடுங்க.
பொண்ணு எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும். அது இருக்கிற இடத்து சாவி என்கிட்ட தான் இருக்கு.
அப்ப சாவி கொடுத்துருக்கா, பொண்ணை கூட்டு வந்துருவோம்.
சாவியை கொடுக்கறத பத்தி எனக்கு ஒன்னும் ஆட்சேபணம் இல்ல. ஆனா பொண்ணு கூட மாப்பிள்ளையும் இருக்காரு, அதை தெரிஞ்சுங்க.
என்ன டாக்டர் சொல்றீங்க?
உங்க ஊர் வழக்கப்படி கல்யாணம் ஆகாத ஒரு பொண்ணை ஒருத்தன் கூட பாத்தீங்கன்னா அவனுக்கே கட்டி வச்சிருங்க. அந்த வழக்கப்படி தான் எனக்கு இந்த கல்யாண ஏற்பாடு. ஆனா அதே அழகம்மா இன்னைக்கு வேற ஒருத்தன் கூட இருக்கிறா, அவனுக்கு கட்டி வைக்க போறீங்களா எனக்கு கட்டி வைக்க போறீங்களா?
என்னப்பா ஒரே வில்லங்கமா இருக்கு. அன்னைக்கு என்னன்னா டாக்டரோட இருந்தா இன்னைக்கு இன்னொருத்தன் கூட இருக்கா. இவன் சரியான பணவற்றியா இருப்பா போல இருக்க.
வாழ போற பிள்ளைப்பா, பாக்கி வந்தபடி எல்லாம் பேசாதீங்க.
எல்லாரும் அப்படித்தான் நினைச்சான். இவன் ஊர் மேல கதை இப்ப உள்ள தெரியுது.
இப்படி ஊருக்குள்ள தனா ஒருத்தன் கூட இருந்தா ஊர் மான மரியாதை என்னப்பா ஆகுறது? அட ஒரு பொட்டச்சி பஞ்சாயத்து மீட்டிங் நடந்திருக்கா, அவளை ஊரை விட்டு வரட்டுங்கப்பா.
எப்படி வரட்டுவீங்க?
இவர் ஏன் ஆத்திரப்படுறாரு? வேற என்ன, ஊருக்கு உரிச்ச மாதிரி இவருக்கு ஒரு நாள் முந்தான வச்சிருப்பா.
என்ன சொன்ன? அழகம்மா எம் மகடா. அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையட்டும் தான் டாக்டர் ஊர்ல இல்லைன்னு தெரிஞ்சோம் பஞ்சாயத்தை எனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டேன்.
நீங்க ஒழுக்கம் கட்டுட்டு எங்க ரெண்டு பேரும் ஒழுக்கம் கட்டுங்கன்னு சொல்லிட்டீங்களா? இப்படி களங்கத்தை சுமத்தி உங்க பொண்ணு கல்யாணத்தை நடத்துறதை விட அது பிறந்தப்ப கழுத்து நடிச்சு கொண்டு இருக்கலாம். அன்னைக்கு நான் ஏன் பஞ்சாயத்துல அமைதியா இருந்தேன்னா, எனக்கும் அழகம்மா மேல ஆசை இருந்ததுங்க. அதுக்கு ஒரே காரணம் என்ன மாதிரி அழகம்மா ஒரு அனாதை, அதை தவிர வேற ஒண்ணும் இல்லைங்க. இப்ப அழகம்மாவுக்கு என் மேல ஆசை இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு, அது அனாதை இல்லைன்னு ஊருக்கே தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நான் என் வழியை பார்த்து ஒதுங்கிறதானுங்க நல்லது.
முகூர்த்த நேரம் நெருங்குது, மாப்பிள்ளை மாறலாம், ஆனா நேரம் மாறக்கூடாது. முதல்ல அதை தெரிஞ்சுங்க.
என்னப்பா அது ஜவுளி விற்கிறவெல்லாம் அழகம்மா கூட வர்றான்?
கரெக்டா கேள்வி கேட்டீங்கயா. எந்த தப்பும் பண்ணாத அந்த பொண்ணை எவ்வளவு சொன்னது கேட்டு உங்க ஊர் பஞ்சாயத்துல முடிவு பண்ணி அவ மனசுக்கு பிடிக்காத ஒருத்தனை தாலி கட்ட வைக்கிறீங்களே, என்னையா நியாயம்? அவ மனசுக்கு பிடிச்சவனா ராத்திரி பூரா ஒன்னா இருந்துட்டு வரேன். ஊர்க்காரங்க எல்லாரும் பாத்துருக்கீங்க. உங்க ஊர் பஞ்சாயத்துல என்ன முடிவு பண்றீங்களோ பண்ணீங்க.
முறுக்குனது போதும், பட்டு சட்டியை மாட்டிட்டு வாங்க.
இப்ப என்கிட்ட பட்டு சட்டை இல்லையே.
நீ ஜவுளி கடைக்காரன் வந்து என்ன பிரயோஜனம்? உன் அவசரத்துக்கு நான் தான் உதவ வேண்டியிருக்கு. சைஸ் ஒரு மாதிரியா இருக்கும், கவனிச்சுக்க. இந்த சாவி அவர்கிட்ட கொடுத்துருங்க.
இந்தாங்க டாக்டர் சிகரெட்.
இன்னையில இருந்து நான் சிகரெட் பிடிக்க போறதில்ல.
ஏன் டாக்டர் சந்தோஷமா இருக்கும்போது சர்வசாதாரண ஊதி தள்ளுனீங்க, இப்ப சோகமா போறீங்க, அதை விட அதிகமான ஊதி தள்ளனா?
இந்த ஊருக்கு வந்ததுல இருந்து நான் ஒரு அனாதைங்கிறதே மறந்துட்டேன். அந்த சந்தோஷத்துல சிகரெட் எல்லாம் பிடிச்சேன். இன்னைக்கு மறுபடியும் அனாதையாவே இந்த ஊரை விட்டு போறேன். அதனால இந்த சுகமான சிகரெட்டை இங்கேயே விட்டு போயிடுறேன்.